Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சிம்பிளான தேங்காய் thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமாக தேங்காயிலே thuvaiyal அரைச்சி தருவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து மொதல் thuvaiyal நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் தேங்காய் thuvaiyal தான். ஆனால் கலர் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கிங்களா? எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த துவையலை வச்சே நம்ம வந்து ஒரு தட்டு சோறு சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு டேஸ்டியான thuvaiyal தான். அதுக்காக ஃபஸ்ட் நம்ம வத்தல் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு வத்தல் எடுத்து நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தீஞ்சிடக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து நல்லா எல்லாமே பற்றி பிடிச்சதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அணைச்சிட்டு நம்ம வந்து அந்த வத்தல் எல்லாமே வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா காரத்தன்மை மிகுந்தது. இதில் வந்து நான் தேங்காய் துவையலுக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வந்து நம்ம அந்த தேங்காய் thuvaiyal அரைச்சிருப்போம்ல தண்ணி, அதில் வந்து அந்த புளி தண்ணியை நான் வந்து கரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த வத்தலை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தீயெல்லாம் அணைஞ்சப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தொண்டை கரைக்கும். அந்த மிளகாவோட காரத்தன்மை இருக்கும்ல, நல்லா தும்மல் இருமல் எல்லாம் வரும். அதையும் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். இப்போ வந்து thuvaiyal அரைக்கிறதுக்கு தேவைக்கேற்றவாறு தேங்காய் பூ வந்து எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு சின்ன பீஸுக்கு வந்து நம்ம வந்து புளி எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து அந்த தோலோடையே நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா வத்தல், அதில் வந்து அந்த காரத்துக்கு ஏற்றவாறு நாம் வந்து வத்தலை வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து மிக்சியில் வந்து தேவைக்கு ஏற்றவாறு தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்சிங்கன்னா இதை விட நல்லாயிருக்கும். துவையலுக்கு வந்து பொதுவாகவே நம்ம வந்து ரொம்பவும் மை போல் அரைக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா துவையலுக்கு ஏற்றவாறு உப்பை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைச்சேன். ஸோ தேங்காய் வந்து thuvaiyal வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அதோட கலரும் வித்தியாசமாக இருக்குது, நல்ல ஒரு வாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வத்தல் வந்து சுட்டு அரைச்சிருக்கனால அது ஒரு நல்ல வாசமாக வருது. டேஸ்ட் வந்து நல்லா இருந்துங்க. நம்ம வெறும் சோறு சுட சுட சோறும் போட்டு இந்த தேங்காய் துவையலை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து அந்த மிக்சி அரைச்ச ஜாரோட தண்ணியை வந்து நான் வந்து வேஸ்ட் பண்ணலை. அந்த தண்ணியை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதுக்காக ரெண்டு வத்தல் இருக்குது. அந்த வத்தலையும் எடுத்து நம்ம அந்த தண்ணி தேவைக்கு ஏற்றவாறு நம்ம சோற்றுல போட்டு பிசுறதுக்கு ஏற்றவாறு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம thuvaiyal அரைச்ச அந்த மிக்சி ஜாரை வந்து நல்லா வந்து அலசி அந்த தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அலசின தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். அதில் வந்து நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருக்கிற அந்த வத்தலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கையினால் நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்புறமா இந்த புளி கரைசலுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு புளியும் நம்ம வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம கையினால் நவுட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புளிப்பு தன்மை வந்து அந்த தண்ணியில் இறங்கும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பார்த்திங்கன்னா சுள்ளுன்னு இருக்கும். அந்த துவையலையும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவல் தாங்க. வேறு எந்த சைடிஷ்ஷும் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணனாலும் இந்த துவையலையும் வச்சு பேக் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான thuvaiyal தான் இந்த thuvaiyal. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சுட சுட சோறும் இந்த துவையலையும் வச்சு தான் சாப்பிட்டேன். என்னுடைய பிள்ளைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.